இந்த நிகழ்ச்சியில உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்கள் இப்படின்னு எல்லாருடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பெறணுமா? உடனே கவி நிலவு பண்பலைய தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சியில அடுத்ததா எதை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்துல எட்ஜ்கம்ப் மலையில எண்ணூறு ஆண்டுகளா அமைதியா இருந்த எரிமலை இனி எந்த நேரத்திலையும் வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அறிகுறிகள் தென்பட துவங்கி இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. இதனுடைய உயரம் மூவாயிரத்து இருநூற்றி ஒரு அடி. பூமியின் உட்புறத்துல இருக்கக்கூடிய வெப்பமான கற்குழம்பு வெடித்து வெளியேறும் பகுதி எரிமலை. வெப்பமான பாறைகள் மேல் நோக்கி வர்றதாலையும் எரிமலை உருவாகுது. உமிழப்படும் எரிமலை குழம்பு மேக்மா அப்படின்னு அழைக்கப்படுது. பொதுவா எரிமலை கூம்பு வடிவத்துல இருக்கும். அதன் உச்சி எரிமலை குழம்ப வெளியிடும். இந்த நிகழ்ச்சியில நீங்க உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்கள் இடம்பெறணும் அப்படின்னா உடனே கவி நிலவு பண்பலைய தொடர்பு கொள்ளுங்க.